அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, என்னுடைய எல்லா வீடியோ நல்லா லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டால் தான் மேலும் மேலும் வீடியோ போட முடியுது. ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, இஸ்லாத்தின் 5 கடமை: kalima, tholugai, nombu, zakath, Haj. இதில் முதல் கடமை kalima. kalima அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவின் தூதராக இருக்கிறார்கள் எனவும் நம்புவது. குழந்தைகளும் பெரியவர்களும் கட்டாயம் இந்த 5 kalima ஓதணும். இரண்டாவது கடமை tholugai. முஸ்லிமான அனைவருமே tholugai கடமையாக்கப்பட்டுள்ளது. மனநோயாளிகள், குழந்தைகள், மாதவிடாய் பெண்கள் இவர்களுக்கு மட்டும் கடமை இல்லை. ஒரு குழந்தை 7 வயது அடைந்த உடனே பெற்றோர்கள் அவங்க குழந்தையை கட்டாயம் தொழ வைக்க வேண்டும். 10 வயது அடைந்ததும் அந்த குழந்தை தொழுகலனா அந்த குழந்தையை அடித்து கண்டித்தாவது தொழ வைக்க வேண்டும். பயணம் செய்கிறவங்க மட்டும் அவங்க இரு வேளை தொழுகையை சேர்த்து தொழுகலாம் அப்படின்னு நம்ம மார்க்கத்தில் அனுமதி உண்டு. மூன்றாவது கடமை நோன்பு. ஏழைகளோட பசியின் வேதனை நம்ம உணரணும். அதுக்காகத்தான் அல்லாஹ் நமக்கு நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். உண்ணாமல், நீர் அருந்தாமல், தீய பழக்கங்களில் ஈடுபடாம நம்ம உள்ளத்தையும் உடலையும் நன்மையின் பக்கம் மட்டுமே செலுத்தணும். நம்ம நோன்பு நோற்பதால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அறிவியல் ஆய்விலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க. நோன்பை பற்றி குரானில், ஈமான் கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் விதிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் தூயமுடையோர் ஆகலாம் என கூறப்பட்டுள்ளது. நாலாவது கடமை ஜக்காத். செல்வம் இருக்கிறவங்க இல்லாத ஏழை மக்களுக்கு கண்டிப்பா ஜக்காத் கொடுக்கணும். நம்ம வைத்திருக்கும் செல்வத்தில் 2.5% ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது ஏழை இஸ்லாமியர்களுக்கு கடமை இல்லை. ஏழைகளுக்கு, கடன் பட்டோருக்கு, தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாதவர்களுக்கு நம்ம ஜக்காத் கொடுக்கணும். ஐந்தாவது கடமை ஹஜ். இது இஸ்லாமியர்களுடைய புனித யாத்திரை. ஒரு நபருக்கு உடல் வலுவும் பொருளாதார சக்தியும் இருக்கும் பட்சத்தில் அவங்க ஹஜ் செய்யலாம். மனிதர்கள் எல்லோரும் சமம். நிறத்தால், மனத்தால், மொழியால் யாரை விடவும் யாரும் உயர்ந்தவங்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை என்பதையும், இறைவனின் முன் அனைவரும் சமம் என்பதையும் நம் ஹஜ் செய்யும் இடத்தில் நிரூபிக்கலாம். ஒரு நபர்கிட்ட 10 சவரன் நகை இருந்தா கூட அது வித்துட்டு கூட அவங்க ஹஜ் செய்யறது கட்டாய கடமை. இது வசதி இல்லாதவங்களுக்கு கடமை இல்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஹஜ் செய்யற பாக்கியம் தரணும்னு வேண்டிக்கிறேன். ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு மட்டும் வணங்குவதும் அவனுக்கு எதையும் இணை வைக்காமல் இருப்பதும் அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையாகும்னு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் வழியில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்னு வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.